ஒரு சில நேரத்தில் HF மாடு ஏன்டா வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிடும். ஆனால் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கறவையில் டாப்பாக இருக்கும். என்னென்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளோட இது ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், சரிங்களா? ஒரு மாட்டை பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது, மாடுகள் பொதுவாகவே பால் ஒரு ஒரு கன்றுக்கு கன்றுக்கு அதிகரிப்பது என்பது பார்த்திங்கன்னா நம்ம அந்த சினை பருவத்தில் கொடுக்கக்கூடிய தீனியை பொறுத்தது, சரிங்களா? அதை வந்து ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணலை, சரிங்களா? அப்படின்னா நம்ம அந்த ப்ராப்பராக அந்த மெயின்டெனன்ஸ் இல்லாமல் கன்று போட்டப்புறம் அந்த தீவனத்தை கொடுத்தா பால் ஏறுமான்னு கேட்டிங்கன்னா, அதைத்தான் அந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் velavan. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட மாட்டு பண்ணையில் பார்த்திங்கன்னா ஒரு HF மாடு, சரிங்களா, கன்று ஈன்று ஒரு ஒரு மாதம் தான் ஆகுது, சரிங்களா? அது எவ்வளோ கறவை கறக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பின்னாடி சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ டோட்டலாகவே HF மாடுகள் அப்படின்னா எதுக்காக வாங்க சொல்லுவோம் அப்படின்னா, நானே நிறைய பதிவில் சொல்லியிருக்கேங்க. பொதுவாகவே நல்ல கறவை திறன் வேண்டும், 6 மாதம் நிரந்தரமாக ஒரு கறவை திறன் வேண்டும்னா HF மாடை தாராளமாக தேர்ந்தெடுங்க. அந்த மாதிரி நானே சொல்லியிருக்கேன். அதுதான் உண்மை, ஃபேக்ட் எல்லாமே. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அந்த தருமபுரி மாவட்டம் அப்படி மட்டும்தான் நினைக்கிறேன். இப்போ உங்கள் ஊர்லேயும் இதே நிலவரமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாத காலங்களாக தொடர் வறட்சி. அது எல்லா ஊர்லேயும் காமனாக இல்லை நம்ம ஊரில் மட்டுமானு தெரியல. உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி வறட்சி இருந்துதா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இந்த வறட்சினால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஒரு 2 மாதம் தொடர்ந்து மாட்டுக்கு வைக்கோல் நெல்லு பில்லே அழிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த 2 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில சினை மாடுகளும் நம்மகிட்ட இருந்தது, சரிங்களா? அந்த மாடுகளுக்கு தொடர்ச்சியாக நெல்லு புல்லு, ஏன்னா பசுந்தீவனம் என்பது கிடையாது. ஏன்னா சுத்தமாக தண்ணி இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாமளும் 2 போர் போட்டோம், அதுவும் ஒன்றும் பாஸ் ஆகலை, அதுவும் ஃபெயிலு. சரி, அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? வைக்கோலை மட்டும்தான் வாங்கி மாட்டை வந்து காப்பாற்றிட்டு வர முடியும். மற்றபடி அடர் தீவனத்தில் எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. பட் பசுந்தீவனமும் மாட்டுக்கு பார்த்திங்கன்னா சினை பருவ காலத்தில் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகலைன்னா அதோட கறவை என்பது கன்று ஈன்ற பிறகு ரொம்ப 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 குறைவாக இருக்குங்க, சரிங்களா? நமது HF மாடு தான், சரிங்களா? அந்த மாடோட விலையுமே டாப்பு தான். ஆனால் இப்போ தற்போதைய நிலைக்கு அது கறக்கக்கூடிய கறவையை கேட்டால் எதுக்குடா அந்த மாடை வித்தரலாம் அப்படின்ற மாதிரி மாறி கூட இருக்கும், சரிங்களா? ஏன்னா பண்ணையில் இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்து நம்ம வந்து இந்த தவறை வந்து அடுத்த வாட்டி செய்யாமல் இருக்கணும். அதுக்காக தான் இந்த தவறை வந்து நான் உங்கள்கிட்ட முன்பே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி இந்த ஒரு 3 மாத காலம் வறட்சி நிலவரம் இருந்துதா, தண்ணி இல்லாமல் மாட்டுக்கு பசுந்தீவனம் இல்லாமல் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். என்ன ரீசன்னா பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 மாடுகள் பேட்சாக சென ஆகிடுச்சு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா HF, ஒன்று பார்த்தீங்கன்னா ஜெர்சி. அந்த ஜெர்சி பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி சேல் பண்ணிட்டாங்க, ஜெர்சி வேணாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் HF மட்டும் நிறுத்தி வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறுத்தி வைக்கப்பட்ட HF மாடு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எப்படி சொல்கிறது, கன்றுக்குட்டி எப்படி போடுறனே தெரியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராப்பராக போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் கன்று ஈன்றுச்சு, கெடா கன்று போட்டுருச்சு. ஓகே, பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் ஒரு 6 லிட்டர் கறவை கறந்தது. சரி, மாடு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இப்படி தான் பால் கறக்குன்னு பார்த்தா ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா அதோட கறவை என்பது 2 லிட்டருக்கு கீழே வருது. மொத்தம் ஒரு வேலை 2 நேரம் சேர்த்தி. என்ன காரணம் அப்படின்னு யோசிக்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட பசுந்தீவனம் சுத்தமாக அதுக்கு கட்டலை. மாடு ஃபுல்லாகவே உடம்பு விட்டுருச்சு. ஆனால் அடர் தீவனம் எடுத்துக்கிற அளவு எடுத்துகிட்டு தான் இருந்தது. பட் என்ன செய்தாலும் அந்த மாட்டை வந்து கறவையை அதிகரிக்க முடியவில்லை. மாட்டோட விலையும் அதிகம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தலசங்கன்று போயிட்டு இப்போ தான் இரண்டாவது கன்று. இத்தனைக்கும் HF மாடு கறவையுமே நல்லா டாப்பாக இருக்கும். பட் சினை பருவத்தில் வறட்சியில் மாட்டிருச்சு. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட இருக்கிற மோஸ்ட்லி மாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சென டைமில் பார்த்தீங்கன்னா அந்த வறட்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 3 மாதமாக பசுந்தீவனம் ஒரு துளி கூட இல்லாமல் வைக்கோலே போட்டு மாட்டு பண்ணையை ரன் பண்ணிட்டு வந்தோம். அந்த மாதிரி மாடுகள் நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே இதே ரேஞ்சு தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பாலோட அளவு ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு. நாம் எந்தவித அடர் தீவனம் கொடுத்தாலும் ஏறுற மாதிரி தெரியல. சரி, நாமளும் இந்த புண்ணாக்கு பருத்தி கொட்டை இதெல்லாம் ஆட்டி ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு வந்து தொடர்ச்சியாக முயற்சி தான் செஞ்சுட்டு வரோம். ஏன்னா எதுவுமே அவ்வளோ சீக்கிரமாக ரிசல்ட் கிடைச்சிடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ மாடு வந்து செனையாக இருக்கா, கரெக்டாக பசுந்தீவனம் கொடுத்து கரெக்டாக அடர் தீவனம் கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நேரத்தில் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. ஒரு ஒரு கன்றுக்கும் கேஃபுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7, 7.5 மாதத்தில் ஒரு மாட்டை வந்து பாலை நிறுத்துறாங்கன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எதுக்குடா அடர் தீவனம் அப்படின்ற மாதிரிலாம் விட்றாதீங்க, சரிங்களா? கரெக்டாக ஒன்று மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்களா அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்படாது, சரிங்களா? இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஷேர் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இது மாதிரி உங்களோட மாட்டுக்கு நடந்திருக்கா அப்படின்றத கமெண்டில் சொல்லி விட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்ருங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.